வணக்கம். Bharati பயிலரங்கின் நான்காவது அமர்வாக கூடியிருக்கிறோம். இதுவரையில் 9 பாடல்களை, விநாயகர் நான்மணி மாலையை 9 பாடல்களை பார்த்திருக்கிறோம். விநாயகர் நான்மணி மாலையை முடித்த பிறகு அடுத்தது என்ன திசையில் செல்வது என்பதை சற்று யோசிக்க வேண்டும். அதை இப்போ நம்ம வந்து 9வது பாடல்லேருந்து தொடங்குவோம். அதாவது 9வது பாடல் வந்து வெண்பா.
இல்லை, 9 முடிச்சிட்டோம், 10வது முடிச்சாச்சு.
அதான் 9 வந்து வெண்பா. அந்த அந்த குரூப்பில் வெண்பா, கலித்துறை, விருத்தம், அகவல் அப்படிங்கிற குரூப்பில் ரெண்டாவது குரூப்பில் அது வந்து, அதாவது மூணாவது அந்த செட்டில் மூணாவது கழியுற்று நின்ற கடவுளை எங்கு பழியற்று வாழ்கிற கண் பார்ப்பாய் அப்படிங்கிற அந்த வெண்பாவை முடித்தோம். அடுத்தது கலித்துறை, கட்டளை கலித்துறை பார்க்க போகிறோம். படி.
துறந்தார் திறமை பெரிது அதினும் பெரிது ஆகும் இங்கு குறைந்தாரைக் காத்து எளியார்க்கு உணவு ஈந்து குலமகளும் அறம் தாங்கு மக்களும் நீடூழி வாழ்க என அண்டமெலாம் சிறந்து ஆளும் நாதனைப் போற்றிடும் தொண்டர் செய்யும் தவமே.
துறந்தார் திறமை பெரிது, அதனினும் பெரிதாகும் இங்கு குறைந்தாரை காத்து எளியார்க்கு உணவீந்து குலமகளும் அறந்தாங்கும் மக்களும் நீடூழி வாழ்க என அண்டமெல்லாம் சிறந்தாளும் நாதனை போற்றிடும் தொண்டர் செய்யும் தவமே. கட்டளை கலித்துறை இது. அதாவது இதில் பயின்றிருக்கின்ற கருத்துக்கள் வந்து நீங்கள் பார்க்கலாம். விநாயகர் நான்மணி மாலையிலேயே நீங்கள் Bharati யுடைய மற்ற கவிதைகளில் பரவலாக காணப்படுகின்ற நிறைய கருத்துக்கள் வந்து சேரும். இதில் வந்து துறந்தார் திறமை பெரிது, அது துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணி கொண்டற்று அப்படிங்கிற மாதிரி துறந்தவர்களுடைய பெருமை ரொம்ப பெரிது.
துறந்தாருங்கிறது இந்த இடத்துல துறவி.
துறவிகள் அவருடைய திறமை, அவருடைய பெருமையானது மிகவும் பெரியது. ஆனால் அதைவிட பெரியது ஒன்று இருக்கிறது அப்படின்னு சொல்றார். அதனினும் பெரிதாகும் இங்கு குறைந்தாரை காத்து.
அது வந்து அதினும் தான் இல்லை, அதனினும்னா தலை தட்டும், அது அதினுமா இருக்கணும்.
பெரிததனினும்,
பெரிததினும்னு தான் போட்டிருக்கு.
பெரிது, அது பெரிது.
பெரிததினும்னு தான் சேர்த்து போட்டிருக்கு.
இல்லை, அதினும் அதனினும்னா தலை தட்டும் இல்லையா? பெரித அதினும் அதினும்
அதனினும் இல்லை, பெரிததனினும், அதினும் தான்.
பெரிததினும்.
பெரிததினும் பெரிது, அதினும் அதினும் பெரிதாகும் இங்கு குறைந்தாரை காத்து.
அதினும் அதினும்
இந்த குறைந்தாரை காத்து அப்படிங்கிற கருத்து Bharati யினுடைய பாடல்களில் பெரிதும் பயின்று வருவதாகிய கருத்து. அதாவது ஈயை கருட நிலை ஏற்றுவீர் அப்படின்ட்டு ஒரு சொல் அப்படின்னு ஒரு கவிதை. ஈயை கருட நிலை ஏற்றுவீர் அப்படின்ட்டு சொல்லுவோம். ஈயை சாதாரண ரொம்ப அற்பமாக இருக்கக்கூடியதாக ஈயை கருட நிலைக்கு ஏற்ற வேண்டும். குறைந்தாரை காத்து, it's a pet idea.
ம்.
எளியோர்
எளியோர்க்கு உணவீந்து, வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மானிடர் மானிடருக்கெல்லாம்.
வாழும் மனிதன்.
நேரடியாக எல்லாத்தையும் ரிலேட் பண்ணிக்கலாம். உணவீந்து குலமகளும் அறந்தாங்கும் மக்களும் நீடூடி வாழ்க என அண்டமெல்லாம் சிறந்தாலும் நாதனை போற்றிடும் தொண்டர் செய்யுந்தவங்க. அண்டமெல்லாம் சிறந்தாலும் நாதனை நோக்கி தொண்டர்கள் தவம் செய்கிறார்கள். என்ன எதற்காக தவம் செய்கிறார்கள்னா, குலமகளையும் பெண்களையும் அறந்தாங்கு மக்களையும் ஆட்சியில் இருப்பவர்களையும், ஆட்சியில் இருப்பவர்னா அறந்தாங்க முடியும் இல்லையா,
ஓ! அப்படி சொல்றாரா? இல்ல வந்து அறம்.
அதுவும் சொல்லலாம். உங்களுக்கு வந்து தர்மங்களை செய்கிறவர்கள் அப்படிங்கிற பொருளை எடுத்துட்டு அப்படியே ஃபிலாந்திரபிஸ்ட் அப்படிங்கிற பொருளையும் சொல்லலாம்.
தர்ம வழியில் நடக்கிறவங்க.
பட் டைரக்டாக சொல்கிறது அப்படின்னு சொன்னால் ஆட்சியை தான் குறிக்க நேரிடும். ஆனால் அது வந்து பிரிட்டிஷாரை இது பண்ணாரா அப்படிங்கிற கேள்வி இல்லை. அது அறந்தாங்கு மக்கள், லாலா லஜ்பத் ராய் மாதிரியான பெரிய லாலா லஜ்பத் ராய் வந்து ஒரு திலகரை வந்து என்ன பண்ணுவார்னா, ஞானரதத்தில் தர்மதேவதையை பார்த்து அவரோட கண்ணு அசப்பில் திலகரோட கண்ணு மாதிரி இருந்தது அப்படிம்பார்.
அப்படின்னு யார் சொல்லுவாங்க?
Bharati சொல்றது.
Bharati.
Bharati சத்தியில இது தர்மயோக வர்ணனை அசப்பில் பார்த்தா திலகருடைய கண்ணு மாதிரி இருந்தது.
ஓ. ஓ. ம்.
அப்படி சொல்கிற இது இருக்கிறதுனால இந்த அறந்தாங்கும் மக்கள் அப்படிங்கிறதுக்கு நீங்கள்
இது குலமகள்னு சொன்னதுனால அறந்தாங்க மக்கள் தம் மக்கள், அதாவது தன்னோட குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இல்லை இல்லை இல்லை, அறம் தாங்கும் மக்கள், அறத்தை தாங்குகின்றவர்களாகிய மக்கள்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
மக்கள்ங்கிறது வந்து
மக்கள்ங்கிறது நாட்டு பிள்ளைகள் இல்லை, குழந்தைகள். அறந்தாங்கும் மக்கள். அதை ரொம்ப சுற்றி வளைச்சு வேணா அதை பொருத்தலாம்.
இல்ல, குலமகள்னு சொன்னதுனால அப்படின்னு அதுக்கு முன்னாடி வார்த்தை குலமகள் அப்படின்னு
குலமகள்னு இருக்கு. குலமகள்ங்கிறது எல்லா விதமான எல்லா பெண்டிரையும் தானே குறிக்கும்.
பெண்கள்ங்கிறதா இது.
எல்லா பெண்டிரையும் தான். பெண்டிரையும் உலகத்தில் தர்மம் தழைத்தோங்குவதற்காக தர்மத்தை தாங்கிக் கொண்டிருப்பவராகிய பெரியவர்களே வாழ்க என்று தொண்டர் ஆற்றும் தவம். தொண்டர் ஆற்றும் தவம் வந்து துறந்தார் பெருமையை காட்டிலும் பெரியது. துறந்தாருடைய பெருமை எவ்வளவு பெரிய, அதுவே பெருசு தான், அதை விட பெருசு இது அப்படின்ட்டு இந்த பாடல. ஸோ அடுத்த பாடல்.
அதாவது இதில் வந்து மூணு அம்சமுமே இருக்கு.
ம் ம் உணவு என்று
குறைந்தாரை காத்து, எளியாருக்கு உணவு ஈந்து, இந்த ரெண்டையும் தொண்டர்கள் செய்கிறதா எடுத்துக்கலாம். அல்லது இதையெல்லாம் செய்யணும்னு தொண்டர்கள் வந்து விநாயகன் கிட்ட வேண்டதாகவும் எடுத்துக்கலாம்.
விநாயகன் கிட்ட வேண்டி
குறைந்தாரை காத்து எளியாருக்கு உணவு ஈந்து அதன் பிறகு இப்படி வேண்டுகிறவர்கள் செய்யும் தவம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இந்த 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 வடிவாக அவர்கள் தொண்டர்களுடைய தவம் குறைந்தாரை காப்பதும், எளியாருக்கு உணவைவதும், அந்த குலமகள் அறந்தாங்கு மக்களை அவர்கள் வாழ்க என்று கடவுளை பிரார்த்திப்பதும் தொண்டர்களுடைய தவமாகவே கருதலாம்.
அல்லது அவங்க இந்த மூணையும் உணவு ஈவதும் கடவுளை பிரார்த்திப்பதும் வாழ்க என்று கடவுளை வேண்டுவதும் தவத்தோட மூணு கூறுகள்னு எடுத்துக்கலாம் நாம. படி.
தவமே புரியும் வகையறியேன் சலியாதுர நெஞ்சறியாது சிவமே நாடி பொழுதனைத்தும் இயங்கி இயங்கி தியங்கி தியங்கி தான் படிக்கிறதா.
தியங்கி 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 தியங்கி
தியங்கி தியங்கி நிற்பேனை நவமாமணிகள் புனைந்த முடி நாதா கருணாலயனே தத்துவமாகியதோர் பிரணவமே அஞ்சல் என்று சொல்லுதியே.
தவமே புரியும் வகையறியேன் சலியாது நெஞ்சு அறியாது. அதே அரிசியில் விருத்தம். அது சிவமே நாடி பொழுதனைத்தும் தியங்கி தியங்கி நிற்பேனை நவமா மணிகள் புனைந்த முடி நாதா கருணாலயனே தத்துவமாகியதோர் பிரணவமே அஞ்சேல் என்று சொல்லுது. எனக்கு தவமே அப்படின்னு முதல் பாட்டில் முடித்தார். அதுக்கு அடுத்தது வந்து தவம் என்று தொடங்கி இருக்கிறது. தவமே புரியும் வகை, தவம் செய்வது எப்படி என்பது எனக்கு அந்த இது எனக்கு தெரியாது, முறைகள்லாம் எனக்கு தெரியாது.
தெரியும்.
என் மனசோ ரொம்ப சீக்கிரத்தில் சலித்து விடும். சலியாது உர, சலியாது தவத்திலே பொருந்தும் வழியை நெஞ்சு அறியாது. என் நெஞ்சுக்கு சலியாத தவத்தில் பொருந்தும் நெறி தெரியாது. வாய் சொல்றது வந்து சிவன், மனசு வந்து வேற எதையோ நினச்சிட்டு இருக்கு அப்படின்ற கூட இன்னொரு அந்த பாட்டு ஞாபகம் வர மாட்டேங்குது. சிவமே நாடி பொழுதனைத்தும் சிந்தையுள் கல்விரும்பி சிவசிவ என்பதை போல் அப்படிம்பார். சிந்தையுள் கல்விரும்பி சிவசிவ என்பதை போல் Bharati பாட்டு. அதை நாம் மனசு என்னமோ சிவத்தை நாடிக்கொண்டிருக்கிறது, ஆனால் என் செயலோ தியங்கி தியங்கி நிற்கிறது.
தீங்கினா
தியங்குதல்னு சொன்னால் சோர்வுறுதல்னு பொருள். சோர்வுற்று சோர்வுற்று அதில் ஊக்கம் இல்லாமல் அப்படியே நிற்கிறது. அப்படி நிற்கின்ற என்னை அதுக்கப்புறம் எல்லாம் அட்ரஸ் வந்து விநாயகர். நவமா முனிகள் புனைந்த முடி நாதா கருணாலயனே
தத்துவம்.
தத்துவமாகியதோர் பிரணவமே. பிரணவ பொருள் தானே விநாயகருக்கு, பிரணவ பொருளை தானே சொல்றது. அஞ்சேல் என்று சொல்லுதி என்னை அஞ்சற்க என்று எனக்கு நீ சொல்லி அருள வேண்டும். எனக்கோ தவம் செய்யும் வழி தெரியவில்லை, என் மனமோ ஒரு இடத்துல ஒட்டவில்லை. சிவத்தை ஒரு பக்கம் நாடுகிறது, ஆனால் அதை தொடர்ந்து ஈடுபட முடியவில்லை. அப்படிப்பட்ட என்னை அஞ்சேல் என்று சொல்லி என்னை காக்க வேண்டும்.
சொல்லிற்கரியனாய் சூழ்ச்சிக்கரியனாய் பல்லுருவாகி படர்ந்த வான் பொருளை உள்ளுயிராகி உலகங்காக்கும் சக்தியே தானா தனிச்சுடர் பொருளை சக்திகுமாரனே சந்திர மௌலியை பணிந்தவன் உருவிலே பாவனை நாட்டி ஓமெனும் பொருளை உளத்திலே நிறுத்தி சக்தியை காக்கும் தந்திரம் பயின்று யாருக்கும் எளியனாய் யாருக்கும் வலியனாய் யாருக்கும் அன்பனாய் யாருக்கும் இனியனாய். அடுத்தது படிச்சுட்டுமா?
முழுக்க ஒரே
முழுக்க
வாழ்ந்திட விரும்பினேன் மனமே நீ இதை ஆழ்ந்து கருதி ஆய்ந்து ஆய்ந்து பலமுறை சூழ்ந்து தெளிந்து பின் சூழ்ந்தார்க்கெல்லாம் கூறி கூறி குறைவரத் தேர்ந்து தேறி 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 நான் சித்தி பெற்றிடவே நின்னால் இயன்ற துணை புரிவாயேல் பொன்னால் உனக்கொரு கோயில் புனைவேன். மனமே என்னை நீ வாழ்வித்திடுவாய் வீணே உழலுதல் வேண்டாம் சக்திகுமாரன் சரண் புகழ்வாயே.
அருமையான வரி, அபாரமான.
நல்ல இந்த பாட்டில் கடமையாவன தன்னை கட்டுதல்ல அல்லுவோ அல்லா யெகோவா எல்லாம் சொல்கிற மாதிரி அப்போவே நம்ம இந்த மாதிரி விநாயகனை மற்ற கடவுள்களாக பார்த்துருக்கிறா அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழுந்தது.
வரிகளை சொல்லுங்க. ம் ம்.
எல்லா கடவுள்களையும் விநாயகர்களை பொருத்தி பார்க்குறார். சொல்லினுக்கு அரியனாய், சூழ்ச்சிக்கு அரியனாய், சொல்லாலே மனோவாக்காயங்களாலே எட்ட முடியாதவனாகி பல்லுருவாகி படர்ந்த வான் பொருளை பலவேறு சூழ்ச்சின்னு அதை வந்து ஆலோசனை பெரிய
சூழ்ச்சின்னா சிந்தனையா இங்க? இன்னொருவர் ஆலோசனை சொல்லி அறிய முடியாதவன் அப்படிங்கிறார்.
மந்திரி இளவரசன்.
ம்.
அறியாதவனை பல்லுருவாகி படர்ந்த வான் பொருளை, பற்பல சொரூபங்களாக நிறைந்திருப்பதாகிய இந்த பெரும்பொருளை உள் உயிராகி உலகம் காக்கும் சக்தியே தானாம் தனிச்சுடர் பொருளை. சக்தி உலகத்துக்கு உள் நிறைந்திருப்பதாகிய உயிராக விளங்குகின்றாள். அந்த சக்தியே சக்தி சுரூபமாக இருப்பவன் விநாயகர். சக்தியே தானாம் தனிச்சுடும் பொருளை,
உள்ளுயிராகி உலகங்காக்கும் சக்தியே தானாம்.
சக்தியே
தானாம்.
தானாம் தனிச்சுடர், சக்தியே தானாம்
தனி
தனி சுடர் பொருளை சக்தி குமாரனை, சக்தி அவன்தான், சக்தியின் குமாரன் அவன்தான், சந்திரமௌலியும் அவன்தான். சந்திரமௌலி சந்திரனை சூடியிருப்பவனாகிய சிவன் அவன்தான்.
சிவன். சிவன்.
சக்தி குமாரனை சந்திரமௌலியை பணிந்து அவன் உருவிலே பாவனை நாட்டி. காவி துணி வேண்டா, கற்றை சிலை வேண்டா, பாவித்தல் போதும் பரமநிலை எய்துவதற்கே அப்படின்னா அரசியல் வேடத்தில். எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னால் பரமநிலை எய்துவதற்கு முக்கியம் பாவனை தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது Bharati யோட நம்பிக்கை.
பாவனை. பாவனை.
அதில் அங்கே வந்திருக்கு. பணிந்தவன் உருவிலே பணிந்து அவன் உருவிலே பாவனை நாட்டி, அதான் அந்த பாவித்தல் போதும் பரமநிலை எய்துவதற்கு. ஓம் எனும் பொருளை உளத்திலே நிறுத்தி.
பாவனைன்னா என்ன அது பொருள் அதுக்கு?
பாவனா சக்திங்கிறது உங்களுக்கு வந்து இப்போ ஒருத்தருடைய நீங்கள் வந்து இப்போ உள்வாங்கிக்கிறதுன்னு சொல்கிறோம்.
ம்.
ஒருத்தருடைய நிலைமையில you are getting into the shoes of somebody else.
Ah, ah, okay.
அந்த நிலையை நீங்கள் பாவிச்சுக்கிறீங்க.
ஓ, அந்த
அது பாவபூர்வமாக அவனுடைய தன்மையை மனசில் ஏற்றிக்கிறது.
அவனுடைய உருவை உணர்ந்து அதன்படி. ம்.
இப்போ நான் வந்து என்னை வந்து இன்னொருத்தராக கற்பனை பண்ணிக்கொண்டு அந்த அந்த இடத்துல முழுக்க என்னை வந்து அதில் ஆட்படுத்திக்கிற மாதிரி அந்த பாவித்தல் பாவனை நாட்டி ஓமெனும் பொருளை உளத்திலே நிறுத்தி சக்தியை காக்கும் தந்திரம் பயின்று.
ம். பாவனை. ம்.
இது எந்த சக்தி மேடம்?
எனக்கு கிடைத்திருப்பதாகிய சக்தியை சிதறவிடாமல் காத்துக்கொள்கின்ற தந்திரம் பயின்று. அந்த சக்தியை நாம என்ன காப்பாற்றுறது? எனக்கு கிடைத்திருப்பதாக எவ்வளோ பெரிய கவிதா சக்திங்கிறது கிடைச்சிருக்கு. அதை சிதற விட்டுருந்தா எல்லாமே போயிடும். சக்தியை காக்கும் தந்திரம் பயின்று யாருக்கும் எளியனாய், யாருக்கும் வலியனாய், யாருக்கும் அன்பனாய், யாருக்கும் இனியனாய் வாழ்ந்திட விரும்பினேன். என்னுடைய எனக்கு கிடைத்திருப்பதாகிய இந்த அரிய சக்தியை காக்கும் தந்திரத்தை நான் எது அவனுடைய உருவத்திலே என்னுடைய பாவனையை நாட்டி யாருக்கும் இனியனாய், யாருக்கும் எளியனாய், யாருக்கும் வலியனாய். வலியார் அது ரொம்ப முக்கியம்.
அதுவும்
யாருக்கும் ஒரேடியாக இழைச்சி போயிடக்கூடாது அப்படின்னு. யாருக்கும் வலியனாய், யாருக்கும் அன்பனாய், யாருக்கும் இனியனாய் வாழ்ந்திட விரும்பினேன். மனமே நீ இதை ஆழ்ந்து கருதி. என்னுடைய மனசே, இது அந்த மனசோட அவர் விளையாடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஞானரதம் படிக்கணும். அது ஞானரதத்தை போகும்போது தர்மலோகத்துக்குள்ளே போகும்போது மனசு உள்ளே போகாதே அப்படின்னு சொல்லிட்டு நடுங்கும். நடுங்கும்போது அது அந்த ஒரு உள்ளே கூட்டின்னு போகிறவர் சொல்லுவார், கண்வர் யாரோ சொல்லுவாங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் இங்கே ஒரு இடம் உண்டு, உங்கள் கூட வர மனசுங்கிற பொருள் இருக்கே அது உள்ளே வந்தால் பஞ்சு மாதிரி எரிஞ்சு போயிடும், அதுக்கு இங்கே இடம் கிடையாது, மன நாசம் ஆகிடும் சொல்லுவார். அப்போ ஐயோ என் காதலியை இழந்து விட்டு எனக்கு அப்படி ஒரு அறிவுரை அப்படின்னு கொஞ்சம் ஒரு முத்தம் கொடுத்துட்றாங்க. அதில் ஞானரதத்தில் சொல்லுவார். அந்த மாதிரி இப்போ அந்த மனசுக்கு சொல்கிறார், மனசே நான் தீர்மானம் பண்ணிட்டேன், இதை நீயும் தீர்மானம் பண்ணிக்கோ. ஆழ்ந்து கருதி ஆய்ந்தாய்ந்து பலமுறை சூழ்ந்து தெளிந்து பின் சூழ்ந்தாருக்கெல்லாம் கூறி, எல்லாருக்கும் எடுத்து சொல்லி இவ்வளவு பண்ணோம் பண்ணி
இந்த சூழ்ந்து வேற, அந்த சூழ்ந்து வேற இல்ல. இந்த சூழ்ந்து வந்து ஆலோசித்து, அந்த சூழ்ந்து வந்து சுற்றி இருக்கிறது.
ஆலோசித்து சுற்றி சூழ்ந்து தெளிந்து எல்லாவற்றையும் நல்லா ஆலோசித்து தேர்ந்து பின் சூழ்ந்தாருக்கெல்லாம் சொல்லி பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் எடுத்து சொல்லி கூறி கூறி குறைவர தேர்ந்து
சொல்லிட்டே இருக்கணும்.
தேறி தேறி நான் சித்தி பெற்றிடவே. இதெல்லாம் நான் செய்யணும்னா ஓந்தோணம் வேணும் எனக்கு, என் மனசே நீ அடங்கி எனக்கு வசப்படு, நான் சித்தி பெற்றிட நின்னால் என்ற துணை புரிவாயே பொன்னால் உனக்கு ஒரு கோயில் புனைவேன்.
கோயில்.
நீ மட்டும் எனக்கு துணை செய்து விட்டாய் என்றால் நான் உனக்கு பொன்னாலேயே கோவில் ஸ்தாபிக்கிறேன். நம்புவதே வழி என்ற மறைதானே நாம் என்று நம்பிவிட்டோம். கும்பிட்டு எந்நேரமும் சக்தி என்றால் உன்னை கும்பிடுவேன் நான். அம்புக்கும் தீக்கும் விடத்துக்கும் நோவுக்கும் அச்சமில்லாதபடி உம்பர்க்கும் உம்பர்க்கும் வாழ்வு தரும் போதும் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சொல்றாரே. நான் கும்பிட்டு எந்நேரமும் சக்தி என்றால் உன்னை கும்பிடுவேன் மனமே. மனசே நான் பாட்டுக்கு செய்கிற காரியங்கள் எல்லாத்தையும் கெடுக்கிறது நீதான், என்னுடைய மனமாகிய நீ தான் எல்லாத்தையும் கெடுக்கிற. நீயே எனக்கு கொஞ்சம் கோஆபரேட் பண்ணிட்டேன்னா, என்னோட ஒத்துழைத்து விட்டேன் என்றால் உனக்கு பொன்னாலே நான் கோவில் ஸ்தாபிக்கிறேன். மனமே என்னை நீ வாழ்வித்திடுவாய்.
வீணே உழலுதல் வேண்டாம். அப்பா சொல்றத கேளு. சக்தி குமாரன் சரண் புகவாயே, விநாயகனுடைய சரணத்தை நாடுவாயே, சரண் புகழ்வாயே, புகழ்வாயே இல்லை புகழ்வாயே.
புகழ்வாய் புகழ்.
இதில் இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இது என்னென்னா, இந்த அடுக்கு தொடர் வந்து நிறைய பயன்படுத்தியிருக்காரு.
ம்
அடுக்கு தொடர் அந்த அர்த்தமாகவே இல்லாமல் சொற்பொருள் பின்வரு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ரெண்டு விதமாகவும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த யாருக்கும் எளியனா யாருக்கும் எளியனா இல்லை, அந்த யாருக்கும் வந்து திரும்ப திரும்ப பயன்படுத்தியிருக்காரு.
ம் ம்
பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆய்ந்து ஆய்ந்து அப்படி ஒரு இடத்துல, கூறி கூறி, தேறி தேறி,
ம் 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 நான் சித்தி பெற்றிடவே.
அது வந்து ஒரு ஒரு அப்சல்யூட் பர்ஃபெக்ஷன் சொல்றோம் இல்லையா? பர்ஃபெக்ஷன்னாலே பர்ஃபெக்ஷன் தான். அதுல ஒரு அப்சல்யூட் பர்ஃபெக்ஷன் ஒரு கூடுதல் இதை வந்து நாம உண்டாக்கிக்கிற மாதிரி இந்த பதம் எல்லாமே வந்து அதை அந்த நாம மனத்தோட மையம்னு எதை நினைக்கிறோமோ அதுக்குள்ள இருக்கிற ஒரு மையத்தை நோக்கி போறதுக்கான ஒரு இது மாதிரி தெரியுது இந்த வார்த்தை தேர்வு.
இந்த 40ஐயும் முடித்ததுக்கப்புறம் இவர் எழுதின சூழலையும் எடுத்து பார்த்து, எழுதின சூழலுக்கும் அந்த சூழலுக்கு என்னென்ன எக்ஸ்பிரஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்த்து அது ஒரு பார்க்கணும்.
சரி, அடுத்து வெண்பா.
அடுத்தது
புகழ்வோம் கணபதியின் பொற்கழலை நாளும் திகழ்வோம் பெருங்கீர்த்தி சேர்த்தே இகழ்வோமே புல் சேர்ந்தே சேர்ந்தே திகழ்வோம் பெருங்கீர்த்தி சேர்ந்தே இகழ்வோமே புல்லரக்க பாதகரின் பொய்யெல்லாம் ஈங்கிதுகான் வல்லபைகோன் தந்த வரம்.
சேர்ந்தே
வல்லப கணபதியினுடைய பேரை இங்கே சொல்கிறார். வல்லபைக்கு நாயகனாக இருப்பவனாகிய கணபதி, வல்லப கணபதி. புகழ்வோம் கணபதி, கணபதி நின் பொற்கழலை. கணபதி இன் இல்லது,
கணபதியின்
கணபதி நின்னா
கணபதி நின்னா
இல்ல இல்ல நின்ன நின் தான் கரெக்ட்.
நின்னுதான் நின்தான் வந்திருக்கு.
இங்க இன்னுன்னு இருக்கு.
புகழ்வோம் கணபதி நின் பொற்கழலை. இப்போ அட்ரஸ் டைரக்ட்லி டு கணபதி. இவர் அங்கே என்ன மேலே சொல்லுவார், ஆகாயத்துலேருந்து அப்படியே நடக்க அப்படின்னு அப்படிலாம் கேட்க போகிறார். நான் இதெல்லாம் செய்யப்படுறேன், அப்படியே நடக்க, அப்படியே ததாசுன்னு சொல்லு மேலே இருந்தது அப்படி ஞானவானத்திலிருந்து சொல்வாயாக, ஞானாகாசத்திலிருந்து சொல்வாயாக அப்படின்னார். திகழ்வோம் பெருங்கீர்த்தி சேர்ந்த கணபதி உன்னுடைய தாளை பணிந்து
எனக்கு என்னமோ அது கணபதி இன்னு தான் தோணுது.
புகழ்வோம் கணபதியின் பொற்கடலை.
இல்ல கணபதி இன் தான் சரின்னு எனக்கு தோணுது.
கணபதி இன் தான் சரியா இருக்கும்னு தோன்றுறது.
கணபதியின் பொற்கடலை கணபதி
ஏன்னா இல்ல, நின் பொற்கழலை நாளும் இகழ்வோம் பெருங்கீர்த்தி சேர்ந்தேன்னு வந்து அப்புறம் இகழ்வோமே புல்லரக்க பாதகரின் பொய்யெல்லாம் ஈங்கிதுகான் வல்லவைகோன் தந்த வரம்.
இகழ்வோமே.
இதுல வந்து கணபதி அட்ரஸ் பண்றதுக்கான ஒரு டோன் இல்ல, டோன் இல்ல.
அட்ரஸ் பண்றதுக்கான இதுவே இல்லை,
ஆமா ஆமா.
நின்னு போட்டா பெரிய பிழை கிடையாது. ஆனா இன்னுன்னு போட்டாதான் பொருத்தமா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியும்.
பொருத்தமா இருக்கு. கணபதி நின் பொற்கழலையை விட கணபதியின் பொற்கழலை அப்படிங்கிறது டைரக்ட் அட்ரஸ் இல்லாம அது நமக்குள்ள
நமக்குள்ள பேசிக்கிற மாதிரி.
நமக்குள்ள சொல்றேன்.
பேசிக்கிற மாதிரி, தன்னையும் தானும் தன் மனமும் பேசுற மாதிரி அழகா பேசுறோம்.
புகழ்வோம் கணபதியின் பொற்கழலை நாளும் திகழ்வோம் அந்த மாதிரி சொல்லிக்கிறோம்.
திகழ்வோம் பெருங்கீர்த்தி சேர்ந்து, பெரும் புகழ் சேர்ந்து வாழ்வோம். இகழ்வோம் புல்லரக்க பாதகரின் பொய்யை எல்லாம், பொய்களை இகழ்வோம்.
புல்லரக்கன்னா அர்த்தம்?
புல் அரக்கர், புல்லிய அரக்கர்,
புல்னா புன்மை.
ஓகே, புல்ல ஓகே, புல்ல.
உண்மையான புல்லிய அரக்க பாதகரின் பொய்யெல்லாம், பொய்யெல்லாம் அரக்கர்களை சேர்ந்தது. அதனால ஈங்கிதுதான் இதுதான். அதாவது நாம் வந்து இப்படி பெருங்கீர்த்தியோட வாழ்வதும் அதுக்கப்புறம் பொய்யை இகழ்வதும் வல்லபைகோன் தந்த வரம். அப்போ அப்படி பார்க்கும்போது அந்த நின் அப்படிங்கிற பாடம் சரியா, கணபதி நின் அப்படிங்கிற பாடம்
சரியா வராது.
சரியா வரல, சரியா வரல.
வரல. கணபதி இன் அப்படி சொன்னால் சரியா இருக்கும். ஆனால் எந்த இடத்துலையும் அந்த அப்படி ஒரு பிரதிபேதம் இருக்கிற மாதிரி தெரியல.
இன் இது
இல்லை.
அது என்ன இல்லை, இங்கே இன்னன்னு இருக்கு. இந்த ஒரு பிரதியில மட்டும் இன்னன்னு இருக்கு. அது எந்த எந்த
அதாவது
அது ப்ராஜெக்ட் மதுரை இருக்கலாம்.
இதில் வந்ததுன்னு தெரியல. ப்ராஜெக்ட் மதுரை கரெக்டு.
அது அதனால அதை வந்து இதுவாக எடுத்துக்க முடியாது. அதில் ஏதாவது சொல்லியிருக்காரு கணபதி இன் இருக்கா?
அது நின்ற மட்டும் தான் இருக்கு. கணபதி நின்று தான் இருக்கு.
நின் தான் இருக்கு, எங்கேயும்
இல்லை இல்லை, ஃபுட் நோட்டில் எங்கேயானும்
ஃபுட் நோட் எதுவும் போடல அவர்.
எதுவும் போடல. பார்க்கணும் கொஞ்சம் அந்த இதை பார்க்கணும்.
அது கொஞ்சம் கூர்மையாக பார்க்கணும்.
இதில் வல்லப கணபதினா என்ன அர்த்தம்? வல்லபம்னா
அது வல்லபை வந்து அவருடைய மனைவி இல்லையா?
வல்லபியே தன்னோட வச்சுட்டார்.
ஓ, அந்த அந்த அர்த்தம். வல்லபை கோன்.
வரமே நமக்கு இது கண்டீர் கவலையும் வஞ்சனையும் கரவும் புலமை விருப்பமும்
ஐயம்
ஐயமும் காய்ந்தெறிந்து சிரமீது நங்கள் கணபதி தான் மலர் சேர்ந்தமக்கு தரமைபுல் வானவர்
என்று உளத்தே
உளத்தே களி சார்ந்தது.
என்றுலத்தே களி சார்த்ததுவே.
சார்ந்தன.
அது சார்ந்தது.
வல்லபைகோன் தந்த வரம் வரமே நமக்கு இது கண்டீர். கவலையும் வஞ்சனையும் கரவும் புலைமை விருப்பம். மகன் தந்தை புலமையும் மகனின் புலைமைகளும் யாரிடம் அவிழ்க்கின்றார்? பீமனுடைய புலமை புலைமை, கரவும் புலைமை விருப்பமும் ஐயமும் காய்ந்தெறிந்து நம்முடைய வரம் என்னவென்றால் கவலை, வஞ்சனை, திருட்டுத்தனம்,
கருவு தான்.
கரவுங்கிறது திருட்டுத்தனம், புலைமை, புலைமை விருப்பம், கீழானதில் மனம் நாடுதல் புலைமை விருப்பம், ஐயமும் ஐயத்தையும் சந்தேகத்தையும் காய்ந்தெறிந்து இதெல்லாவற்றையும் நீக்கி சிரமீது நங்கள் கணபதி தாழ்மலர் சேர்ந்து, அதில் ஏதோ பாடம் இருக்கு, பாடல் ஏதோ இருக்கு.
எங்கள் கணபதி.
எங்கள் கணபதி இது கொண்டால் தலை தட்டும்
இங்கே எங்கள் கணபதின்னு போட்டிருக்கு.
எங்கே
ஆமா, சிரமீதெங்கள் அப்படின்னு வந்துருமே.
சிறுமீதங்கள்
சிரமே தெங்களாயிடும்.
ஆமா, நங்கள் தான் கரெக்ட். அங்க எங்கள் வர வாய்ப்பு இல்லை.
கலித்துறையில வந்து கலித்துறைக்கு அந்த எழுத்தெண்ணிக்கை ரொம்ப முக்கியம். சிரமி தெங்களாயிடும். அது சிரமீது நங்கள் தான் கரெக்டாக இருக்கும். கணபதி தாழ்மலர் சேர்த்து எமக்கு தரமேகொல் வானவர் என்று உளத்தே களி சார்ந்ததுவே. எங்களுக்கு தேவர்களும் இணையாக மாட்டார்கள். தரமேகொல் வானவர் என்று உளத்தே களி சார்ந்ததுவே. எங்களுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சி பெருகுகிறது. இது எங்கள் வரம்.
நடுவில் அந்த காய்ந்தறிந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லணும். ஏன்னா கவலை, வஞ்சனை, கரவு, புலைமை விருப்பம், ஐயம் அப்படின்ட்டு அந்த காய்ந்தறிந்து இதெல்லாம் ஒழித்து
கமா
ஒழித்து
அதன் பிறகு சிரமீது அப்படி வரணும்.
இங்க புலமைன்னா என்ன அர்த்தம் சொல்லி?
புலைமை, புலையராக இருத்தல், சின்ன விஷய
புலைமைன்னா ஓ, புலையராக
அற்ப விஷயங்களிலே நாட்டம்.
சில்லி சில்லி விஷயங்கள்ல நாட்டம் காட்டுதல், புலையர்னு சொல்றோம்ல, அதை தான் புலைமைன்னு பயன்படுத்திருக்காரு.
அது வந்து அது என்ன ஆகுதுன்னா அந்த தன்மைக்கு தான் அவர் சொல்றாரு தவிர அந்த சாதி பெயரை சொல்லலாங்க.
கரெக்ட். புலைமை விருப்பம்.
சார்ந்து நிற்பாய் எனதுளமே சலமும் சலமும் கரவும் சஞ்சலமும் பேர்ந்து பரம சிவானந்த பேற்றை நாடி நாள்தோறும் ஆர்ந்த வேதப் பொருள் காட்டும் ஐயன் சக்தி தலைப்பிள்ளை கூர்ந்த இடர்கள் போக்கிடுநம் கோமான் பாதக் குளிர்நிழலே.
மனமே கணபதியினுடைய பாதமாகிய குளிர் நிழலை நாடி நிற்பாய். இது கருத்து. சார்ந்து நிற்பாய் எனது உளமே. எதை சார்ந்து நிற்கணும்? கோமான் பாத குளிர் நிழலை சார்ந்து இருக்கணும். சார்ந்து நிற்பாய் எனது உளமே. சலமும் சஞ்சலம்னு சொல்றோமே, சலம் சலம்ங்கிறது அசைவு, ஒரு இடத்துல நிற்காம இங்கேயும் அங்கேயுமா சஞ்சரிக்கிறது.
இது அடுத்து மூணாவது சஞ்சலம்னு வருது, திரும்பி சஞ்சலம் வந்துடுறது.
மறுபடியும் சஞ்சலம் வருது அடுத்தது.
சலம் வந்துருக்குன்னா அப்போ வந்து கோபம் வரும்.
கோபம் தான்.
சலம்னா
சலமும் கரவும் சஞ்சலமும்.
கரமும் தானே?
கரம் பின்னாடி
கரம்னா முன்னாடி வந்தது திருத்தம்
கரவு தான் வந்து முன்னால கரவை
கரவு இல்லை அது.
கரவு
ஓ, கரவு வாரிங்க மூ இருக்கு.
கரவும் தான்.
கரவு.
கரமும்னா கையில் வரும்னு நினைச்சேன்.
கரவும் சஞ்சலமும் பேர்ந்து மனத்தில் உள்ள கோபத்தையும் கயமையையும் கள்ளத்தனத்தையும் சஞ்சலத்தையும் ஒரு இடத்துல நிலை கொள்ளாமல் அலைகின்ற மனத்தையும் மனத்தன்மையிலிருந்தும் விலகி பரமசிவானந்த பேற்றை நாடி, சிவனுடைய தன்மையை நாடி நாள்தோறும் ஆர்ந்த வேத பொருள் காட்டும் ஐயன்.
நாடு இது நாடே நாடோறும்னு போட்டு நாடே
அதான் நாள்தோறும் அப்படிதான் நாள்தோறும் தான்.
நாள்தோறும், நாள்தோறும் அது பிரிக்கிறேன் நான்.
ஓகே.
நாடோறும், நாடோறும்ங்கிறது நாள்தோறும். ஆர்ந்த வேத பொருள் காட்டும் ஐயன், வேதத்தின் பொருளை விளக்கமாக சொல்வதாகிய தலைவன்.
ஆர்ந்தன செறிந்தவன். ஆர்ந்தன செறிந்த ஆர்க்கின்ற ஒலி எழுப்புகிற.
ஆர்ந்த ஆர்க்கின்ற, ஆர்க்கின்ற வேதம்,
அப்படின்னு ஆர்ந்தனாக்க ஆராய்ந்த அப்படின்னு அர்த்தம் இல்லையா?
வேத பொருள் காட்டும்.
இல்லை,
ரொம்ப கூர்ந்த.
அது ஆய்ந்தன்னு இருக்கணும்.
அது ஆய்ந்த. ஆர்ந்தன்னா ஒலி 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 வடிவமாக
ஒலி
ஓ, அப்படியா?
அறியப்படுகிற.
ஆர்த்தது வேதம், ஆர்த்தது எத்தனை தடவை நம்ம சுப்பிரமணியத்தில் பார்க்குறோம்.
அந்த அந்த ஆரவாரம் அந்த இதுதான்.
ஆர்ந்த.
ஆர்ந்த வேத பொருள் காட்டும் ஐயன் சக்தி தலைப்பிள்ளை. ரெண்டாவது உள்ள முருகன், அதனால தலைப்பிள்ளை. கூர்ந்த இடர்கள் போக்கிடும் நம் கோமான், நம்மிடத்துல வந்து சேர்வதாகிய எல்லா துன்பங்களையும் போக்குகின்ற கோமான் பாத குளிர்நிலை சார்ந்து நிற்பாய் என்ன கொள்ளை.
லாஜிக் மதுரையோட காமெடி வந்து அளவு இல்லாமல் கூர்ந்த இடங்கள்னு போட்டாங்க. இடர்கள்
ரொம்ப இதாக இருக்கு.
கூர்ந்த இடங்கள் இடர்கள் போக்கிடனம் கோமான் பாத குளிர் நிழலை.
பத குளிர்.
இதில் இருக்கலாமா?
இதோட நிறுத்திக்கலாம். அடுத்த வாரத்துல இருந்து 16வது பாட்டு.
ஒரு ஒரு இனிமே இருக்கிறது அகவலோட நிறுத்திக்கலாம். ஒரு செட்டாக
சரி,
அடுத்த அமர்வில் பார்க்கலாம்.
அதான் அடுத்த அமர்வில் 5 பாட்டு பார்த்துட்டோம்னா அது ஒரு செட்டு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் 4 நாளாக பார்த்துட்டோம்.